அன்னைக்கு நடந்த பிரஸ் மீட், உள்துறை அமைச்சர் பிரஸ் மீட்ல ரெண்டு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஒண்ணு, அதிமுக பாஜக கூட்டணி அரசுன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
கூட்டணி அரசு இல்லைன்றதை நம்ம எடுத்துக்கோம்.
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
ஆட்சி தான், அதாவது அரசுல பங்கு இல்லைன்றதை நம்ம
புரிஞ்சுங்க. ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும்.
இல்ல சார், அன்னைக்கு அவங்க சொன்னதை சொல்றேன்.
ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதுல இருந்து ஏதோ அதுல கண்டுபிடிச்சு விஞ்ஞான மூளையெல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
அதே மாதிரி அன்னைக்கு
அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம், நன்றி. ஒரே ஒண்ணு, இன்றைக்கு கோவை திருப்பூர் மாவட்டத்தில், கோவை மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் விசைத்தறி தொழில் நிறைந்த பகுதி. அதுவும் அந்த விசைத்தறி நிறைந்த பகுதியில் கடந்த ஒரு மாத காலமாக இந்த விசைத்தறி தொழில் செய்கின்றவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். விசைத்தறி இருக்கின்ற நெய்கின்ற அந்த நெசவாளர்களுக்கு கூலி உயர்வு கேட்டு இன்றைக்கு அவர்கள் இந்த அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து ஒரு மாத காலம் ஆகுது. கடந்த 4 நாட்களாக விசைத்தறி நெசவு தொழிலாளர் கூலி உயர்வு வேண்டும் என்று தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த அரசு அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது பல லட்சம் தொழிலாளருடைய வாழ்வாதாரம். ஏன்னா வேலை நேரத்தில் ஈடுபட்டா இன்றைக்கு அந்த தொழிலாளருக்கு வருமானம் இல்லாமல் போயிடும். அதனால இந்த அரசு தனி அக்கறை செலுத்தி அந்த விசைத்தறி உரிமையாளர்கள் அந்த கூலிக்கு நெய்கின்ற அந்த விசைத்தறி உரிமையாளர்களை அழைத்து அந்த கூலி உயர்வு ஒரு முடிவு கொண்டு வந்து அவர்களுக்கு கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு முயற்சிக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.